Actor Mansoor Ali Khan இரண்டு பிரபலத்தை பற்றி சொன்னது இப்போ சோஷியல் மீடியாவில் டாக்ஸாக போய்கிட்டு இருக்கு. ஒன்று யாரை பற்றி வந்து சொல்லியிருக்காருன்னா நம்ம லோகேஷை பற்றி, அண்ட் இன்னொன்று ஆக்டர் கார்த்தியை பற்றி. ஃபஸ்ட்டு லோகேஷை பற்றி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கூலி படத்தை வந்து நான் பார்த்தேன், எனக்கு வந்து ஃபஸ்ட் ஆஃப் வந்து போரிங்காக இருந்துச்சு. நான் வந்து லோகேஷ்கிட்டேயே நான் வந்து சொல்லிட்டேன், சூப்பர் ஸ்டார் டைட்டிலே வந்து எனக்கு கொஞ்சம் பழசாக தான் வந்து தெரிஞ்சுது, அண்ட் கதையுமே வந்து போரிங்காக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பவராக இருந்திருக்கலாம் உன்னுடைய படம் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லி மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அவருக்கு வந்து அவர் வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து ரிப்ளை பண்ணலை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய வேலை என்னமோ அதை நான் வந்து செஞ்சுட்டேன், என்னுடைய பார்ட் என்னமோ அதை வந்து நான் செஞ்சிட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆக்டர் கார்த்தியை பற்றி வந்து சொல்லக்குள்ள, கைதி படம் லோகேஷ் எனக்காக எழுதின கதை, இதை வந்து கார்த்திகிட்டையும் சொல்லியிருக்காரு. அப்போ கார்த்தி என்ன சொல்லியிருக்கணும், பாவம் அவர் வாய்ப்பு இல்லாமல் இருக்காரு, இந்த படம் அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் படமாக இருக்கட்டும், அவரை வச்சே எடுங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அப்போ தானே அவன் வந்து ஒரு ஹீரோ. ஆனால் நல்ல கதைன்னு வாங்கிட்டு போயிட்டா எப்படி எல்லாரும் இங்கே வாழணும்ல, அதை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும்ல கார்த்தி அப்படின்ற மாதிரி Mansoor ali khan சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.